Hi viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். நேற்று எல்லாம் கிருஷ்ணர்லாம் ஜாயின் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்புறம் இப்போ நான் அடுத்த ஃபேஸ் போடலான்னு சொல்லியிருந்தேன். அடுத்த ஃபேஸ் போடுறதுக்கு செகண்ட் ஃபேஸ் அந்த துவா இவங்க ரெண்டு பேரும் நலகூபனும் மணிகிரீவன் நிற்கிறத போடலான்னு சொல்கிறதுக்குன்னா கார்த்திகை தீபம் அடுத்த மாதம் வருது இல்லைம்மா, அதனால் இந்த வேல் பொம்மையை போட்டுருவோம். இந்த ஸ்டார் கோலம் போட்டு வேல் நிற்கிறா போல், இந்த சுற்றினும் இந்த அகல் இருக்கிறதா போல். ஓகேவா? இது கந்த சஷ்டிக்கே போடணும்னு நினச்சேன், அப்போ கொஞ்சம் எனக்கு போட முடியாத போயிடுச்சு. ஸோ கார்த்திகை தீபத்துக்கு இதை நம்ம போடுவோம். சிம்பிள் தான், இது ஒரு 3 வீடியோவில் முடிஞ்சிடும். அதுக்குள்ளேயே நீங்கள் அந்த பேஸ்மெண்ட்டு கிருஷ்ணருக்கு போட்டு கிருஷ்ணர் உரம்லாம் ரெடி பண்ணிங்கன்னா மரத்தையும் அந்த பொம்மையும் மட்டும்தான் புதுசாக போடணும். ஓகேங்களா? அது இந்த வேலை முடிச்சுட்டு அதை நான் சொல்லித்தரேன். கூடுமான வரைக்கும் அந்த செகண்ட் ஃபேஸ் போடுறதுக்கு வந்து எதையுமே கலர் சேஞ்ச் பண்ணாதீங்கம்மா. அந்த பீடம் போடுறதாகட்டும் கிருஷ்ணர் ஆகட்டும் எல்லாமே, ஏன்னா அதே அந்த ட்ரெஸ்ஸோடு தானே அவர் வந்து தவழ்ந்து வந்து உரல் மரத்துக்கிட்ட வந்து இடிஞ்சு விழுது. இதில் ஒரு இது அதில் ஒரு இதுன்னு போட்டோம்னா அது கான்ட்ராவாக இருக்கும், டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் எந்த கிருஷ்ணர் இதுக்கு போடுறீங்களோ அதுக்கே அந்த கிருஷ்ணர் போடுங்க, தரையும் அந்த இதுவே போடுங்க. இதுக்கு என்ன பேஸ் போடுறீங்களோ கீழ்ப்பக்கம் என்ன ஒன்றா மேலே சொல்கிற தரையும் அதே போடுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இது வந்து ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது 6 6 மணி ரவுண்டு வருமே, அதில் தான் இது போட போகிறோமா. என்ன முதல்ல 6 மணி ஒயிட் மணி, 1 2 3 4 5 6. ஆறாவது மணியில் ஒயர்னுடைய இந்த முனையை எதிர்பக்கம் கோக்கணும். ஓகேவா? இப்போது இடது கை ஒயரில் 3 வெள்ளை மணி, வலது கை உயரில் 2 வெள்ளை மணி. இந்த ஒயரை இந்த மூணாவது மணியில் எதிர்பக்கம் விட்டு என்ன இந்த மாதிரி 1 2 இன்னும் 3 போடுங்கம்மா. இன்னும் 3 போடணும். இப்போ 1 2 3 4 5 வெள்ளை ரவுண்டு கோத்துருக்கோம்மா. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும், இந்த இடது கை ஒயரில் 3 சிகப்பு மணி கோத்துக்கணும். 1 2 3. வலது கை ஒயரில் முதல்ல ஒரு வெள்ளை மணி, அப்புறம் ஒரு சிகப்பு மணி. இதை இடது கையில் இருக்கிற மூணாவது மணியில் எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். ஓகேவா? இப்போ எல்லாமே சிவப்பு மணி கோக்கணும். இடது கையில் 3 சிவப்பு மணி கோக்கணும். வலது கை ஒயரில் 2 சிகப்பு மணி கோக்கணும். ஓகேங்களா? இப்போ இடது கை ஒயரில் 2 சிகப்பு மணி, ஒரு வெள்ளை மணி. வலது கை ஒயரில் முதல்ல ஒரு சிகப்பு மணி, அப்புறம் ஒரு வெள்ளை மணி. இந்த மூணாவதாக கொத்த வெள்ளை மணியில் எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கீழ்ப்பக்கத்தில் வந்து 4 சிகப்பு மணி வந்திருக்குமா. ஓகேங்களா? 1 2 3 4, 4 சிகப்பு மணி கீழ்ப்பக்கம் வந்திருக்கும். இப்போ மறுபடியும் இங்கே போட்டால் போலயே 1 2 3 4 5 வெறும் வெள்ளை ரவுண்டு இங்கே போடணும். இடது கையில் 3 வெள்ளை, வலது கையில் 2 வெள்ளை கோத்து போடணும். ஓகேங்களா?
இப்போ 1 2 3 4 வெள்ளை மணி 4 வெள்ளை ரவுண்டு கோத்துருக்கோம்மா. அஞ்சாவது வரும் பொழுது வலது கை ஒயர்லையே 5 மணியும் கோக்கணும். ஏன்னா அடுத்த லைன் திருப்ப போகிறோம். அதனால் இந்த வலது கை ஒயர்லையே 5 மணியை கோக்கணும். இப்போ இடது கை ஒயரை இந்த அஞ்சாவது மணியில் எதிர்பக்கமாக விட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள், இப்படி வந்திருக்கும். இந்த 2 4 6 சிவப்பு மணி வர பக்கமாக ஒயர் வரணும்மா. ஓகேங்களா? அதுக்கு தான் அந்த வலது பக்கம் கோருங்கன்னு சொன்னேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 6 மணி கொத்துக்கணும். அந்த 6 மணியை கோத்து 6வது மணியில் ஒயரை விட்டு எடுத்தோடனே இடது கையில் 3 வலது கையில் 2 மணின்னு கோத்து கோத்து 5 வெள்ளை ரவுண்டு. அதுக்கப்புறம் இடது கையில் 3 இடது கையில் 3 சிவப்பு மணி, வலது கையில் ஒரு வெள்ளை ஒரு சிவப்பு மணி அப்படி வரும். அதுக்கப்புறம் 5 சிவப்பு மணியாகவே வரும். மறுபடியும் இடது கையில் 2 சிவப்பு ஒரு வெள்ளை வரும், வலது கையில் ஒரு சிகப்பு ஒரு வெள்ளை வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் 4 வெள்ளை ரவுண்டு போட்டு அஞ்சாவது போடும்போது வலது கையிலேயே 5 வெள்ளை மணியை கோத்து ஒயர் கோத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த ஒரு மணியில் எப்படி ஒயர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வலது பக்க ஒயரை, வலது கை பிடிச்சிட்ருக்க ஒயரை அந்த பக்கத்துலேயே இருக்கிற இந்த மணியில் விட்டுக்கணும். பாருங்கள், 2 மணியில் இருக்குதா ஒயரு? 2 மணியில் ஒயர் இருக்குது. 4 மணி வெள்ளை மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு ரவுண்டு எல்லாமே ஒயிட்டு தாம்மா வரும். ஓகேவா? 1 2 3 4. இப்போ இந்த ஒயரை இந்த 4வது மணியில் எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். இப்போ கீழே பிடிச்சிக்கிட்டு இருக்க வலது கை பிடிச்சிட்ருக்க ஒயரை கீழே இருக்கிற 2 மணியில் விடணும். 1 2. ஓகேங்களா? இப்போது இடது கை ஒயரில் ஒரு வெள்ளை மணி, 2 சிகப்பு மணி.
இந்த கீழே இருக்கிற ஒயரை இந்த ரெண்டாவது சிகப்பு மணியில் எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். இப்போது இந்த வலது கை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற ஒயரை 2 மணியில் விட்டுக்கணும். 1, 2. இப்போ எல்லாம் 3 3 சிவப்பு மணியாக 1, 8 தடவை 3 3 சிவப்பு மணியே கோத்து போட்டு வரணும்மா. இடது கை ஒயரில் 3 சிவப்பு மணி, இந்த வலது கை ஒயரை மூணாவது சிவப்பு மணியில் குறுக்கில் கொடுக்கணும். மறுபடியும் அடுத்தது 2 மணியில் விடணும். மறுபடியும் அந்த மாதிரி 8 சிவப்பு மணியே போட்டுட்டு வரணும். ஓகேங்களா? இப்போ 1 2 3 4 5 6 7, 1 2 3 4 5 6 7 8, 8 வெறும் 3 3 சிவப்பு மணி கோத்தே போட்டு வந்துட்டோம். ஓகேவா? இப்போ இந்த கீழே வந்த ஒயரை இந்த மணிலையும் கோத்துக்கணும். ஆமாம் முருகா. இப்போது இடது கை ஒயரில் ஒரு சிவப்பு மணி, 2 வெள்ளை மணி. கோத்து இந்த ஒயரை இந்த ரெண்டாவது வெள்ளை மணியில் எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். கீழே வந்த ஒயரை இந்த 2 மணியில் விட்டு எடுக்கணும். விட்டு எடுத்ததுக்கப்புறம் இப்போ எந்த ஒயரை விட்டு எடுத்து வலது கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கோமோ அந்த வலது கை ஒயரில் 3 வெள்ளை மணியை கோக்கணும். 1 2 3. இந்த ஒயரை இந்த மூணாவது மணியில் எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். இப்போ அடுத்த லைனுக்கு திரும்பிடுச்சு. ஓகேங்களா? இந்த வலது கை ஒயரை பக்கத்தில் இருக்கிற வெள்ளை மணியில் கோக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குதாம்மா. இப்போது இடது கை ஒயரில் 4 மணி கோக்கணும், வெள்ளை மணி.
1 2 3 4. இந்த ஒயரை எதிர்பக்கமாக விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு ரவுண்டு வந்துருச்சா? கீழே வந்த ஒயரை இந்த 2 சிவப்பு மணியில் விட்டு எடுத்துக்கணும். இப்போது இடது கை ஒயரில் ஒரு வெள்ளை மணி, 2 சிகப்பு மணி. இந்த ஒயரை ரெண்டாவது சிகப்பு மணியில் எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். கீழே வந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற 2 சிவப்பு மணியில் விட்டுக்கணும். இப்போது இந்த லைனில் கோத்தா போலயே 7 தடவை, முதல்ல 8 தடவை கோத்தோம் இல்லைங்களா? இப்போ 7 தடவை வெறும் 3 3 3 3 சிவப்பு மணி மட்டும் கோத்துட்டு வரணும். ஓகேவாம்மா? இடது கையில் 3 சிவப்பு மணி, இந்த ஒயரை எதிர்பக்கம் கோக்கணும், மறுபடியும் பக்கத்தில் இருக்க 2 மணியில் கோக்கணும், மறுபடியும் இடது கையில் 3 மணி, அந்த மாதிரி 7 வெறும் ரெட்டு மட்டும் கோத்துட்டு வரணும். இப்போ 1 2 3 4 5 6 7 ரெட்டு போட்டுட்டுமா? இப்போ என்ன பண்ணணும், இடது கை ஒயரில் ஒரு சிகப்பு மணி, 2 வெள்ளை மணி. 3 சிவப்பு கோத்துட்டு வந்தோம் இல்லையா, அதுக்கு பதில் ஒரு சிகப்பு 2 வெள்ளை. இப்போது கீழே வந்த ஒயரை இந்த கடைசியாக இருக்கிற 2 வெள்ளையில் விட்டு எடுக்கணும். இப்போ அடுத்த லைன் திருப்பணும். என்ன பண்ணணும், வலது கை ஒயரில் 3 வெள்ளை மணியை கோக்கணும். 1 2 3.
ஓகேங்களா? இப்போ அடுத்த லைனுக்கு வந்துருச்சுங்களா? இந்த வலது கை பிடிச்சிக்கிட்டு இருக்க ஒயரில் இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த வெள்ளை மணியில் கோக்கணும். இப்போ என்ன பண்ணணும்? நாலுமே வெள்ளை மணி தான் கோக்கணும். இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எல்லாமே வெள்ளை ரவுண்டு தான் வரும். ஓகேவா? அப்போது 4 வெள்ளை மணி கோக்கணும். இப்போ வந்த ஒயரை 2 சிகப்பு மணியில் கோத்துக்கணும். இப்போ இடது கை ஒயரில் முதல்ல ஒரு வெள்ளை மணி, அப்புறம் 2 சிகப்பு மணி. ஓகேவா? இப்போ பக்கத்து ஒயரில் பக்கத்தில் இருக்க மணியில் கோத்துக்கணும். இப்போது 6 மணி வெறும் சிகப்பு ரவுண்டு வரும்படி, முதல்ல 8 வந்துதா, அப்புறம் 7 வந்திருக்குதா, இப்போ 6, இந்த மாதிரி 6 மணியும் சிவப்பே வரணும். அந்த மாதிரி 1 2 3 4 5 6 இடத்துல வெறும் 3 3 சிவப்பு மணியை கோத்துட்டு வரணும். இப்போ 1 2 3 4 5 6 வெறும் சிவப்பு ரவுண்டு வரும்படி கோத்துட்டோம்லம்மா. இப்போ இடது கை ஒயரில் ஒரு சிகப்பு மணி, 2 வெள்ளை மணி. இந்த ஒயரை ரெண்டாவது வெள்ளை மணியில் எதிர்பக்கம் விட்டு இந்த கீழே வந்த ஒயரை கடைசி 2 வெள்ளை மணியில் கோக்கணும். ஒயரை ஈக்குவலாக வச்சுக்கிறோங்க. இப்போது இந்த வலது கை ஒயர்லையே 3 வெள்ளைமணி. இந்த ஒயரை எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். இப்போ மொத்தம் எத்தனை போட்டிருக்கோன்னா 1 2 3 4 வரிசை போட்டிருக்கோம். படிப்படியாக குறைஞ்சி முதல்ல எத்தனை ரவுண்டுன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 ரவுண்டு வரும். இந்த 13 ரவுண்டில் முதல் 5 வெள்ளை, பின்னால் லாஸ்ட்டில் 5, நடுவில் இருக்கிற 3 ரவுண்டில் மட்டும் ரெட்டு மிக்ஸ் ஆகி வரும். அதே இந்த கடைசியில் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா 1 2 3 4 வெள்ளை, வெளி சைடு 4 வெள்ளை வரணும். உள்ளுக்குள்ளே போக போக தான் ரெட்டு ஜாஸ்தி வரும். இப்போ பாருங்கள், அடுத்தது ஒரு இது கம்மியாகும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 ரவுண்டு. அடுத்தது இன்னும் ஒரு ரவுண்டு கம்மியாகும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11. அடுத்தது இன்னும் ஒரு ரவுண்டு கம்மியாகும். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரவுண்டு. ஸோ 13 12 11 10. இதே போல் இன்னொன்று போடுங்க. ஓகேவாம்மா? இது ஒன்று. நான் அறுகோணமாக சொல்லித்தரது உங்களுக்கு ரொம்ப டிலே ஆகும். அந்த நான் ஏற்கனவே சொன்ன போல் இந்த அறுகோணம் இது உங்களுக்கு ஈஸி ஷார்ட்டஸ்ட் மெத்தடு. இது போட்டோம்னா ஸ்டார் ஷேப்பு பாதி தன்னால் வந்துடும். அதனால தான் நான் சொன்னது. ஓகேவா? இப்போ இதே போலயே இன்னொன்று போட்டுவாங்க. இன்னொன்று போட்டு வந்து அதையும் இதையும் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கம்மா, இதோ ஒன்றா, இதோ ஒன்று. அதே போல் 13 12 11 10. இப்போது இது பாருங்கள், இந்த வெள்ளை மணியில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த கடைசியாக இருக்கிற 2 வெள்ளை மணியில் இந்த ஒயர் இருக்குது, இருக்குதா? இதை இந்த பாருங்கள், எப்பவும் போலயே நம்ம அந்த பக்கத்து வெள்ளை மணியில் விட்டுக்கிடுங்க. நம்ம அடுத்த லைன் திருப்பணுன்னா 2 வெள்ளை மணியில் தானே கோப்போம் இல்லையா? இந்த பாருங்கள், இந்த 2 வெள்ளை மணியில் ஒயர் இருக்கும், இருக்குதுங்களா? இப்போது உங்களுக்காக ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இப்படி வச்சிங்கன்னு சொன்னால் வெளிப்பக்கம் விட்டுடுங்க. உங்களை பார்த்து ஒரு ஒயர் வரும் இல்லையா, அதில் ஒரு வெள்ளை மணி கோருங்க.
கோத்துட்டு இதே போல் இது போட்டிருக்கோம் இல்லையா, இங்கே கடைசி அது ஒரு 2 வெள்ளை மணி தெரியுதுங்களா? 1 2 அந்த வெள்ளை மணியில் இந்த ஒயரை விடுங்க. இப்போது ஏதாவது ஒரு ஒயரில் இது ஜாயினிங் பண்ணுறோம், அதனால் இந்த ஒயர் அந்த ஒயரில் வலது பக்கமோ இடது பக்கமோ ஒரு மணியை கோத்து இன்னொரு ஒயரை எதிர்பக்கம் விடணும். வலது கையில் கோத்தா இடது ஒயர் நமக்கு எப்போவுமே லெஃப்ட்டு சைடு ஈஸி. லெஃப்ட்டுக்கு ஒயரில் ஒரு மணி கோத்துக்கோங்க, வலது கை ஒயரை அப்படி ஒரு இது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும், நம்ம சாதாரணமாக ஜாயின் பண்ணுவோம்மா, அப்போ ஒவ்வொரு மணியில் ஜாயின் பண்ணுவோம் பக்கத்தில் விட்டு விட்டு. இப்போ 2 மணியில் விடணும். இந்த வலது கை ஒயரை இந்த வலது கை ஆஃப் போர்ஷன் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற ரெட்டு மணியில் விடுங்க. முதல்ல இருக்க 2 ரெட்டு. ஓகேவா? அதே போல் இந்த இடது கை ஒயரை இந்த இடது கை போர்ஷன் பாதி இருக்குது, அதில் இருக்கிற முதல் 2 ரெட்டில் விடணும். ஓகேவா? இப்போ ஒரு சிகப்பு மணி, இந்த ஒயரை எதிர்பக்கம் விடணும். மறுபடியும் இந்த 2 மணியில் இந்த 2 மணியில் உங்களுக்கே தெரியும் பாருங்கள், நம்ம ஏற்கனவே கோப்பமே ட்வின்ஸ் மாதிரி இந்த 2 மணி இந்த 2 மணி, அப்புறம் ஒரு மணி கோக்கணும். மறுபடியும் அடுத்தது இந்த 2 மணியில் கோக்கணும், இந்த 2 மணியில் ஒயரை கோத்துக்கணும், ஒரு மணி காமனாக கோக்கணும். அந்த மாதிரி இது வரைக்கும் இப்போ கடைசிக்கு முன் ரெட்டு, கடைசி 2 மணி விட்டுடுங்க ரெட்டு மணியை, அதுக்கு முன்ன வரைக்கும் அதே போல் கோத்துட்டு வாங்க. இப்போ பாருங்கம்மா, கடைசி ரெட்டில் கோக்க போகிறோம். ஓகேவா? 1, கடைசி 2 வெள்ளை மணி இருக்கு, ரெட்டு மணி இருக்குல்லம்மா, அதில் கோக்கணும்.
அதில் கோக்கும் பொழுது சிகப்புக்கு மணி பதில் வெள்ளை மணி கோக்கணும். இப்போ இது வரைக்கும் ரெண்டு ரெண்டு சிவப்பு மணியில் ஒயரை கோத்துட்டு வந்தோடனே நடுவில் சென்டராக ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ரெட்டு மணி கோத்தோம் இல்லையா? கடைசி ரெண்டு ரெட்டு மணியில் ஒயரை கோக்கிறப்போ நம்ம அந்த ஜாயின் பண்ணுற மணி வந்து ஒயிட் இருக்கணும். ஓகேவா? இப்போ இந்த ஒயரை இந்த ஒயர்லேயும் சாரி இந்த மணியில் இந்த மணியில் ரெண்டு மணியில் கொத்தணும். ஓகேவா? இப்போ அது இந்த மணியில் கோக்கிறதுக்கு பதில் இங்கே கொண்டு வந்து இப்படி முடிச்சு போட்டுடலாம், அங்கே ஓரத்தில் இருக்கிறதுக்கு பதில். இல்லைன்னா உங்களுக்கு எப்பவும் போலயே சொல்லிடுறேன். இது பாருங்கள், இப்போ இந்த பக்கத்தை தான் எப்பவும் போல் இந்த மணியில் கோத்துக்கிடுங்க, ரெண்டு மணியில். இப்போ ஏதாவது ஒரு ஒயரில் ரெண்டு வெள்ளை மணி, சாரி ஒரு வெள்ளை மணி போடுங்கம்மா. என்ன ஒன்று கோத்துட்டு அப்படியே முடிச்சு போடுங்க. மணியில் இன்னொரு மணியை குறுக்கில் கோக்க வேண்டாம், அப்படியே இப்படி முடிச்சு எப்பவும் போடுறா போல் நல்லா 3 முடிச்சு போட்டுங்க. போட்டுட்டு 3 அல்லது 4 பக்கத்தில் இருக்க மணியில் விட்டுக்கலாம். இப்போ கோத்ததில் நடுவில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், 1 2 3 4 5 வெறும் சிவப்பு ரவுண்டு வரும். இதுலேயும் ஒரு வெள்ளை கலந்துருக்கும், இதுலேயும் ஒரு வெள்ளை கலந்துருக்கும். வெறும் ரெட்டு மட்டும் 5 வரும். முதல்ல எத்தனை வந்தது? 1 2 3 4 5 6 7 8ன்னு கோத்துட்டு வந்தோம். அடுத்தது ஃபுல், ஆனால் இங்கே பார்டரில் மட்டும் வெள்ளை வரும். இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7, அடுத்தது 1 2 3 4 5 6, இப்போ 1 2 3 4 5. மறுபடியும் மேல் பக்கம் இது ஏன்னா உங்களுக்கு இங்கே போட்டுட்டு மறுபடியும் இப்படி ஜாஸ்தி ஜாஸ்தி பண்ணிட்டு போனோன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இந்த போர்ஷனை இந்த போர்ஷனை போட சொல்லிட்டு நடுவில் இப்படி ஜாயின் பண்ண சொல்லிட்டேன். இப்போது முக்கால்வாசி ஸ்டார் இதோ வந்துருச்சு. ஓகேங்களா? இது வரைக்கும் போட்டுவாங்க. அடுத்த வீடியோவில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஸ்டார் போடுறத சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you.